பூண்டு கத்திரிக்காவை நல்லா அந்த மசாலா குழம்பு நிறையா இருக்கிறனால
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நீங்க ரொம்ப வகையான கருவாடு வந்து குழம்பு வச்சு சாப்பிட்ருப்பீங்க. நான் இப்போ ஒரு கருவாடு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ஊளி கருவாடு. நீங்க ஊளி மீனாவும் சாப்பிட்ருப்பீங்கல்ல, ஊளி மீன் டேஸ்ட்டு அப்படியே கருவாட்டு குழம்புல இருக்கும். இந்த கருவாட்டு குழம்பு வந்து உண்மைக்கும் சொல்றேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கருவாட்டு குழம்பு வந்து அருணா தான் வைக்க போறேன். எப்படி வைக்கிறான்னு பாருங்க. பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் வைங்க. வேறு நாங்கள் வந்து கரை ஊளி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். மீனாக இருக்கும்போது சூப்பராக இருக்கும், கருவாடாக இருக்கும்போது இதை விட சூப்பராக இருக்கும். இந்த கருவாடுக்குன்னு தனி மதிப்பு இருக்குது ஊளிக்கு. இப்போதைக்கெல்லாம் நம்மள்ட்ட இந்த ஊளி கருவாடு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிய நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை பார்த்தீங்கன்னா கீழே தெரியல, இதுதான் எங்களோட நம்பரு. நீங்கள் ஹாய்னு மெசேஜ் போட்டீங்கன்னா ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை நீங்கள் தொட்டால் மட்டும்தான் எங்களுடைய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் கருவாடுல இருந்து என்ன எத்தனை வகையான கருவாடு இருக்குது அது எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சிரும். இந்த நம்பரில் நீங்கள் ஹாய்னு எங்கள் நம்பரில் மெசேஜ் பண்ணுறீங்களா, இந்த நம்பர்ல இருந்து வர்ற மெசேஜ் மட்டும்தான் உண்மையான மெசேஜ். வேற யாராச்சும் தெரியாத நம்பர்ல இருந்து உங்களுக்கு வந்து தூத்துக்குடி மீனவன் தான், நாங்கள் தான், அந்த டீம் தான் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் கால் பண்ணாலோ இல்லை மெசேஜ் பண்ணாலும் தயவு செய்து அவங்களை வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா எங்கள் பேரை சொல்லி ரொம்ப ஸ்கேம் நடக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் எங்கள் கீழே தர வாட்ஸ்அப் நம்பர் எண்பத்தி நாலு இரநூத்தி எண்பத்தெட்டு முப்பத்தஞ்சு இரநூத்தி பதிமூணு, இதுதான் எங்களுடைய ஒரிஜினல் நம்பர். சரிங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கருவாடு வாங்குறதுக்கும் கொடுக்குறதுக்கும் வச்சுக்கோங்க. எப்பயும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த ஊளி கருவாடு ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த ஸ்டாக்கு காலியாகிறதுக்குள்ள நீங்கள் வாங்கிருங்க. ஏன்னா எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு நாள்லேயே கருவாடு காலி ஆயிரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த கருவாடு குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் நல்லா சூப்பராக வைங்க. உங்கள் வீடே நல்லா சாப்பிடலாம். இந்த ரெண்டு கருவாடு போட்டாலே போதும், உங்கள் குடும்பத்துக்கே காணும். ஏன்னா நம்ம வந்து இது வந்து சின்ன சின்ன துண்டாக தான் வெட்டி வெட்டி போடுவோமா, அதுக்காக தான் சொல்கிறேன். வாங்க அருணா குழம்பு வைப்பா எப்படி வைக்கான்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம இந்த கருவாடை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? சிஸ்ஸரை வச்சு வெட்டினாலே வெட்டிடலாம். வெட்டிட்டு வாழை வெட்டிட்டு துண்டு துண்டு அந்த வெந்நீரில் கரெக்டாக வெது வெதுப்பான ஒரு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது உள்ளே இதை போட்டுருவோம். வெந்நீரில் போட்டு அதுக்கப்புறமா நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த கருவாடெல்லாம் வெட்டி இந்த வெந்நீரில் போட்டாச்சு பாருங்கள். நம்ம இப்போ குழம்புக்கு ரெடி பண்ண போகிறோம். அது வரைக்கும் இது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து அலசிடலாம். எடுத்துட்டு தேங்காவில் கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி இந்த புளியோடு இந்த தேங்காவை கரைக்கணும். அடுத்து புளியை கரைச்சிக்கிறேன். இப்போ புளியை கரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து தேங்காய் ஊற்றி தேங்காவை நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இந்த புளியோடு சேர்த்து கரைச்சிட்டு உப்பும் தேங்காவும் நல்லா கரைச்சி வச்சாச்சு. முன்னாடி வந்து நம்ம வந்து மசாலாவை வந்து சட்டியில் போட்டு வதக்குவோமா, இப்போ வந்து வேண்டாம், இது புளியோடையே நம்ம கரைச்சி வச்சிடலாம். நல்லது ஒரு ரெண்டரை கரண்டி போடுவோம்.
பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் சன்ஃப்ளவரே ஊற்றிக்குவோம். தாளிக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சுட்டுச்சு. இதில் பூண்டு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு தாளிக்கிறது கடைசினால ஃபஸ்ட்டு பூண்டு. சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டி வச்சிருக்கு. பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து அதில் போட்டுடலாம். வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். நல்லா தக்காளி வெங்காயமும் எல்லாமே நல்லா வதங்கிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடி ஒரு ஒரு கரண்டி, ஒரு ஒன்றரை கரண்டி போட்டுக்கலாம். மிளகாவும் போட்டிருக்கோம், ஒரு ஒன்றரை கரண்டி போட்டுக்கலாம். இந்த புளியும் தேங்காவும் கரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஊற்றிடலாம். ம் இது கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் கருவாடு கத்திரிக்காயும் போட்டு வதக்கணும். அது மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டுடலாம். முருங்கைக்காவும் கத்திரிக்காவும். கத்திரிக்காவை நல்லா இந்த மசாலா போடும்போது வதக்குறோம்ல, அப்போமே போட்டு வதக்கிடுங்க. இவங்க பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இன்னும் இந்த காய் மட்டும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். வத்துறவும் நம்ம கருவாடு போட்டுடலாம். நல்லா கொதிச்சு நல்லா வெந்துட்டு பாருங்க. இந்த டைமில் நம்ம இந்த கருவாடு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கருவாடு நல்லா கழுவியாச்சு. குழம்பு நிறையா இருக்கிறதுனால கருவாடு நிறையா போட்டாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கடைசியில் தாளிச்சிடலாம். வச்சுட்டு இருக்க அந்த டைமில் நம்ம தாளிச்சிடலாம். அது ரெடி ஆகிட்டு இப்போ சிம்மில் வச்சுருக்கேன், ரெடி ஆயிரும். குழம்பு தாளிக்கணும். பாத்திரம் சுட்டுட்டு அதோட நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி கருவாடு குழம்பு தாளித்தோம்னா நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். ஆ வந்துக்கோ. ம் அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நட்டு இருந்தாலும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வச்சாச்சு. இது நல்லா கருகு முருக வதங்கினதுக்கப்புறமா இப்படி அப்படியே தூக்கி குழம்பு ஊற்றிடுவோம். இப்போ இந்த குழம்பு ரெடி ஆகி பாருங்க. இப்போ நம்ம அப்படியே தூக்கி போட்டுட்டு கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் நம்ம குழம்புல உப்பு போடலை. உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ எவ்வளோ சூப்பராக கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்க. இப்போ வந்து நம்ம போடலை, ஏன்னா கருவாடு உப்பு இருக்கும். உப்பு போட்டு இப்போ ரெடி பண்ண அப்புறமா நம்ம உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கிடுவோம். ஏன்னா திடீர்னு உப்பு அதிகமாகிட்டுனா அவ்வளோதான், கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால வேண்டாம். இதே மாதிரி நீங்கள் கருவாட்டு குழம்பு என்ன கருவாடுனாலும் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. ஊளி கருவாடு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஊளி கருவாடு இல்லை வேறு ஒரு ஒரு பத்து வெரைட்டி கிட்ட எங்கிட்ட கருவாடு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கருவாடு வேணுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ண அட்டன் பண்ணலனாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். கருவாடு வேணால் ஆர்டர் போட்டு இதேமாதிரி கருவாட்டு குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
சோறு போட்டுருவோம். குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுங்க. சோறை போட்டு அது கூட என்ன முட்டை வலிக்கிட்டே ஓடுது.
வழுக்கிக்கிட்டே வருதா? கருவாட்டு குழம்பு முட்டை தான் நல்லாயிருக்கும்,
அதான் இருக்குன்னு பக்கடா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கீரையும் நல்லாயிருக்கும்.
கருவாட்டு குழம்பு பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குண்டு. எல்லோரும் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டுட்டாங்க.
சாப்பிட்டாங்க.
செம்ம கட்டியாக இருக்குது. நல்லா முருங்கைக்காய் போட்டு வச்சுருக்கா. காரணம்
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கா.
கருவாடு எடுங்க.
இந்த கிடக்கு கருவாடு, ஊளி கருவாடு எவ்வளோ எப்படி பீஸ் கிடக்குன்னு பார்த்துக்கோங்க. இதான் ஊளி கருவாடு பீஸ். அப்படி மீன் துண்டு மாதிரியே கிடக்கு பார்த்தீங்களா? செமையாக இருக்குது வாசம். அவ்வா சூப்பராக இருக்குங்க வாசம். அப்படி பார்க்கும்போது. என்னம்மா நீ சாப்பிட்டியா பாப்பா? ம் வாங்க சாப்பிடுவோம். சோறை பாருங்க, சோறும் குழம்பையும் ஊற்றி சூப்பராக கொண்டு வந்தாச்சு. சூடாக இருக்கே. இதை எடுத்து கருவாட்டு குழம்பு யாருக்கு பிடிக்குமோ அவங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். வாய் அதான் செமையாக இருக்குதா
நல்லாருக்கா?
ஊளி குழம்பு. ஊளி கருவாட்டு குழம்புக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டாக நல்லா மணக்குது. குழம்புக்கு வந்து உப்பு பார்த்து போடுங்க, கடைசியாக போடுங்கண்ணே செக் பண்ணிவிட்டு. ஏன்னா கருவாடுலேருந்து உப்பு இருக்கும், அதுக்காக. கருவாடு பீஸு அதான் அதோட டேஸ்ட்டு. பாப்பா சாப்பிடுதியா? என்னம்மா நல்லா ஆட்டம் இருக்கு இன்னைக்கு, சரியான விளையாட்டு. அப்படியே முருங்கைக்காய் எடுத்து அப்படியே இதை சீவி இப்படி நகத்தை வச்சு அப்படி சீவி எடுத்து அப்படி பிணைஞ்சு சாப்பிடுங்க. கூடவே கத்திரிக்காயும் பிணைஞ்சிருங்க சோற்றுல போட்டு. ரெண்டையும் பிணைஞ்சு சாப்பிடும்போது வந்து டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்கு. உங்களுக்கு இந்த ஊளி கருவாடு வேணும்டா கீழே தர்ற வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு விலையும் தெரிஞ்சிடும், கருவாடோட ஃபோட்டோவும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். எங்கள் நம்பர்லேருந்து கீழே தர்ற வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து நீங்கள் அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணால் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். வேறு யாராச்சும் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணாலோ இல்லை நீங்கள் வேறு யாருக்காச்சும் மெசேஜ் பண்ணாலோ அது வந்து நாங்கள் கிடையாதுங்க. தயவுசெய்து எங்கள் பேரை சொல்லி ரொம்ப இடத்துல ஸ்கேம் நடக்கு, அதனால் அதை தவிர்த்துட்டு எங்கள் நம்பர் மட்டும் எப்பயுமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். கருவாடு வேண்டாம் மறக்காமல் சீக்கிரமாக கால் பண்ணிடுங்க. ஊளி கருவாட்டு குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. <laughs> பாய் பாய் சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
ம்.